இந்த பாரத் மாதா கி ஜெய்ன்னு கத்துறீங்க பாருங்க. இந்த வார்த்தையை கேட்ட போது இவெல்லாம் நமக்கும் இவனுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு தமிழகத்தில் இருக்கிற மக்கள் ஒதுங்கி ஓடுறான். திடீர்னு நின்னுக்கினே இருக்கிறான். வலிப்பு அந்த மாதிரி பாரத் மாதா கி ஜெய்ன்னு யாரோ ஒருத்தங்க வந்துட்டான் போல இருக்குது. இவனுக்கும் தமிழ்நாட்டுக்கு நாம் இதுக்கு முன்னாடிலாம் இதை பார்த்ததில்லை, கேட்டதில்லை. இவங்க சொல்ற மாதிரி இவங்க எதிரானவங்க தான் போல இருக்குன்னு இங்க தமிழகத்தில் ஒரு சிந்தனை வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இதை நான் பார்த்து நான் பல பேர்கிட்ட சொல்லிட்டேன். இவன் இடஒதுக்கீட்டை நக்கி பிழைக்கிறான். ஆமா, நாங்க நக்கிறோம் தான். 18 பேர் நாங்க நக்கிறோம். 18 + 1 19 பேர் நாங்க நக்கிறோம். தமிழகத்தில் 69% இடஒதுக்கீடு இருக்குது. 19 பேர் நான் நக்கிறேன்னு சொன்னா மிச்சம் 50 பேர் யாரு சொல்லுங்க? யார் 50 பேர்? என்ன கதை விடுறீங்க? உங்களுக்கு எல்லாம் இழிச்சவன்னா பறைய பல்ல சக்கிலின்னா உங்களுக்கு எல்லாம் இழிச்சவாயன், அப்படித்தானே? இது என்ன நியாயம்? அதாவது அந்தணர்கள் அம்மா, பறையர்களோட அம்மா. எங்க அம்மா மாட்டுக்கறி சமைக்க எல்லாம் சரிதான். அவங்கவுங்க என்ன சமைச்சு வராங்களோ அதை சமைக்க போறாங்க. அதுல உங்கள் அம்மாக்கள் முற்றத்தில் சுற்றி வழிபடும் துளசியை என்ன, அந்தணர் அம்மாக்கள் முற்றத்தில் சுற்றி வழிபடும் துளசியை பீக்காட்டில் இடது கையில் புடுங்கி பீக்குண்டியை துடைத்து எறிவாள் என் அம்மா. பீக்காட்டில் இடது கையால் பிடுங்கி துளசியை பிடுங்கி பீக்குண்டியை துடைத்து எறிவாள் எங்க அம்மா. இது ஒரு கவிதை. பெரிய திறனாய்வு, புலனாய்வு, அது இது இது பற்றி அவ்வளவு அருமையா எழுதினாரு, போனாரு, வந்தாரு, அப்படியெல்லாம் பல கூட்டங்கள் நடந்தது. நான் என்ன கேட்கிறேன், முற்றத்தில் சுற்றி, அதாவது துளசியை சுற்றி வழிபடுபவர்கள் எங்கேயாவது பீக்காட்டில் போய் பீ போறாங்களா? மலம் போறாங்களா? மைதானத்துக்கு போறாங்களா? அவங்க போகல. எங்க அம்மா ஏன் இப்போ இந்த மாதிரி திறந்த வெளியில மலம் போறா அப்படின்னு நான் யோசிக்கணும். ஆனா இங்க அதை அவன் வந்து எப்படி திருத்துறான் பாருங்க. திருத்தி எழுதி இந்த சமூகத்துக்குள்ள தொடர்ந்து ஆரியம் நம்மை வந்து இந்த மாதிரி செய்யுது, திராவிடர்கள் அதற்காக துளசி எடுத்து அதை துடைக்கிறார்கள் அப்படின்னு எப்பொழுதுமே ஏதோ ஆரியமும் திராவிடமும் அப்படியே நேர் எதிராக இருந்து திராவிடம் இந்த சமூகத்துக்காக பல விஷயங்களை செய்வதாக ஒரு மாயை உண்டு பண்ணிருக்கிறான். அந்த மாயை இன்றைக்குத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உடைபெறுகிறது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு நம்ம திராவிட சொம்புகளோடு இருக்கிற ஒரு கட்சி ஒரு சென்சஸை வெளியிட்டாங்க. 11/8/2022 தமிழகத்தில் இருக்கிற வட மாவட்டங்களில் இருக்கிற 24 மாவட்டங்கள்ல 386 ஊராட்சிகள்ல இந்த பட்டியல் சமூக மக்கள் இருக்காங்கல்ல, அந்த ஊராட்சிகள்ல ஒரு சர்வே எடுக்கிறான். சர்வே எடுத்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு ஒரு சர்வே. அதுல 386 ஊராட்சிகள்ல தேசிய கொடியை ஏற்ற முடியாத ஊராட்சிகள், அதாவது அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அந்த ஊராட்சியில் தேசிய கொடியை ஏற்றுவது அவரோட உரிமை. ஏனென்று சொன்னால் கவர்னர் 2 இடங்களும் அவரே கொடியேற்றினார். அந்த உரிமையை முத்தமிழறிஞர் கலைஞர் தான் புடுங்கி கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றுகிற உரிமையை பெற்றவர் எங்கள் கருணாநிதி, தமிழ்நாட்டின் மானம் காத்த மாவீரன் கருணாநிதி அப்படிலாம் சொன்னீங்க. அந்த ஊராட்சியின் மானம் காத்தவன் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தானே. அந்த ஊராட்சி மன்ற தலைவரால் 20 இடங்களில் கொடியேற்ற முடியலன்னு இங்கே ஒரு சென்சஸ் வெளியிடுகிற போது என்ன புடுங்கி கொண்டு இருந்தேன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா இது என் சமூக மக்களின் பிரச்சனை நான் கேட்டேன். ஏதோ பாரத் மாதா கி ஜெய், இந்துக்கள் எல்லாம் நிற்க வேண்டும், இந்தியர்களாக நிற்க வேண்டும் சொல்றீங்கல்ல, ஒரு இந்திய தேசிய கொடியை ஏற்ற முடியலையே, யார் கேட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ வந்து ஒப்பாரி வைக்கிறீங்க, யார் கேட்டீங்க? கேட்கணும்ல. ஒரு ஜனநாயகவாதி, ஒரு தேசத்தை மதிப்பவன், தேசிய கொடியை மதிப்பவன், தேசியத்தை மதிப்பவன், தேசிய கொடியை ஏத்த விடாம தமிழ்நாட்டில் இருக்கு, நான் வாழுகிற பகுதியில் இருக்கு, எனக்கு அருகாமையில் இருக்கு, நான் கேட்கிறேன், ஏன் எத்தனை பேர் முன் வந்தீங்க? இந்த ராமசாமி வந்து தான் படிக்க வைத்தார். ராமசாமி வந்து படிக்க வைக்கலனா நீலாம் கலெக்டர் ஆக முடியுமா, ஜட்ஜ் ஆக முடியுமா? நாங்க போட்ட பிச்சை தெரியுமா? இந்த கல்வி என்பது ராமசாமி நாயக்கர் வந்த பிறகுதான் கொடுத்தது. ஏன்னா அவங்க பெரியார்னு வாங்க, பெரியார் வந்த பிறகுதான் இந்த படிப்பே கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவான். இங்க இருக்கிறவங்க எல்லாம் அதை புரிஞ்சுங்க. நீங்க யாரையோ எதிரியா நினைச்சு, என்னத்தையோ எதிரியா நினைச்சு எவனையாவது திட்டணும்னு வச்சுங்களேன், கோவம் அதிகமா வச்சா நேரா போவான், குளிப்பான். ஒரு சிலர் என்ன பண்ணுவான், ரூமை சாத்திட்டு கண்ணா அம்மனான வாயில வராத அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசிட்டு அப்பா பேச சாமி அப்படின்னு அவன் வேலையை பார்ப்பான். அந்த மாதிரி இன்றைக்கு இந்த நாட்டுல பல பேர் எரிச்சலை என்னத்தையோ பண்றான், ரெண்டு காரி துப்பிட்டு அப்பா துப்பிட்டம்பா திருப்தி ஆயிடுச்சுடான். இந்த மாதிரி மக்கள் இருக்கிற வரைக்கும் இதான் நடக்கும். இப்போ Saint George Anglo Indian higher secondary school எப்ப தெரியுமா தொடங்கப்பட்டது? சென்னை ஷெனாய் நகர்ல 1715. எப்போ? 1715. ராமசாமி பிறந்தது எப்போ? 1879. அப்போ சற்றேறக்குறைய 200 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே பள்ளிக்கூடங்கள் இருக்குது, அதுல நாம படிச்சிருக்கோம். அதே மாதிரி 1848 மகாத்மா காந்தி புக் ஜோதிலா பூலேன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னுடைய மனைவி சாவித்ரி பூலே தலைமையில ஒரு பெண்கள் மட்டுமே படிக்கிற ஒரு பெண்கள் பள்ளியை அந்த அம்மா நிறுவனாங்க. இந்தியாவின் முதல் டீச்சர் அந்த அம்மா. அது நிறுவப்பட்ட ஆண்டு 1848. ராமசாமி பிறந்தது 1879. மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் 1837, பிரசிடென்சி காலேஜ் 1840, பச்சையப்பன் கல்லூரி 1842, குயின் மேரிஸ் 1914, விமன் கிறிஸ்டியன் காலேஜ் 1915, லயோலா 1925, விவேகானந்தா 1946, ஸ்டெல்லா மேரிஸ் 1947. எங்கடா வந்து இங்க புடுங்க நான் பெரியாரு? ஏய் எங்கடா வந்து புடுங்கண்ணா?
இதையெல்லாம் கேட்பதற்கு இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தனும் வரல. இப்ப வந்திருக்கிறோம்ல, சொல்டா என் பதில. டேய், கேள்வியை திருப்பி திருப்பி கேட்கிறோம், சொல்லு பதில, சொல்டா பதில. நாமெல்லாம் இந்துக்கள், சரிதான் சரிதான். மூர்த்தியும் இந்து தான், சரிதான் சரிதான். இந்து தானே, இந்து தானே. குறிஞ்சாங்கலம்னு ஒரு ஊருக்கு அண்ணனுக்கு தெரியும். டேய், இப்போ ஏன் என்ன கூப்பிட்டேன்னு நினைப்பீங்க நீங்க? நீங்கெல்லாம் இந்துக்கள்னு சொல்றீங்கல்ல, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இப்ப நாங்க இந்து தானே? இங்க தமிழகத்தில் இருக்கிற பறையர்கள் உங்கள் பார்வையில் இந்துக்களா இல்லையா? என்ன ஒண்ணு மூச்சை காணோம், இந்து தானே? சரி. 1992 குறிஞ்சாங்குளம்னு கோயில்பட்டி பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல காந்தாரியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல ஒரு மண் சிலை வைத்துக் கொண்டு வழிபட்டு கொண்டு இருக்கார். கடைசியா முடிச்சிடுறேன். அப்போ இன்றைக்கு இளைஞர்கள் கொஞ்சம் வளர்ந்த பிறகு ஒரு கல் சிலையை வைக்கணும், ஒரு கல்ல சிலை வைக்கணும். எங்க பரசாமிடா அது, என் ஆத்தாடாவா, அவளுக்கு ஒரு கல்ல ஒரு சிலை வைக்கணும்டா, உன்ன என்னடா மண்ணில் சிலை வைக்கிறது அப்படின்னு கல் சிலை வைக்க முற்படுகிறார்கள். புரட்சி புயல் வைகோ, அந்த ஆளை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். புரட்சி புயல் வைகோ இருக்கார்ல, அதை கட்டக்கூடாதுன்னு அவர் தான் எதிராக வந்து நிற்கிறாரு. சேரிக்கும் அந்த கட்டக்கூடாது என்று சொன்னவருக்கும் சண்டை வருது. சண்டை வந்துன்னு இந்த பக்கம் எங்க சமுதாய தலைவர்களெல்லாம் எங்கள் சமூகத்தின் பக்கம் அந்த பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. அந்த பக்கம் யார் வருதுன்னா சங்குப்பட்டியை சேர்ந்த வைகோவின் உறவினரும் மாமனாரும் அவரும் வைகோவின் தம்பி, சொந்த தம்பி, எச்சப்பால் குடிச்ச தம்பி, அம்மாவின் மார்பிலே வைகோ குடித்த அதே பாலை குடித்து வளர்ந்த தம்பி ரவிச்சந்திரன் அவங்க சார்பா வராரு. ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை நடக்கிறது. நான் இதுல வைகோவை குறை சொல்ல வேண்டும், நான் அப்படிதான் சொல்லுவேன். வைகோவை குறை சொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்துக்கள் என்று சொல்கிற நீங்கள் என்ன இதற்கு பதில் சொல்கிறீர்கள் என்ற பதில் எனக்கு இன்னைக்கு அண்ணன் சொல்லி ஆகணும். இப்ப வெளிப்படையா ஒரு உண்மையை சொல்றேன். தமிழகத்துல இந்த இந்துக்கள்னு சொல்லி திரியிறாங்கல்ல கொஞ்சம் பேர், அவங்க எல்லார்கிட்டையும் இதை கொண்டு போயிட்டேன். அண்ணன், நாங்களும் உங்கள் பார்வையில் இந்துக்கள் தானே, ஒரு இந்து சாமி கும்பிடுற உரிமையை பறிக்க கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, ஒருத்தன் பறிச்சிருக்கான்ல, 4 பேர் செத்திருக்கும்ல, இன்னமும் உன்னுடைய அந்த நிலையை காட்டிக்கொண்டு அந்த குட்டி சுவர் அங்க நிக்குது இல்ல, நீ போய் அதை கட்டி கொடுன, வான வான, எங்களுக்கு ஆதரவு இல்லைன, நாங்களும் இந்துக்கள் தானே, வான வானன்னு பல வருஷமா நானும் கேட்கிறேன். அப்ப எப்படி எங்களுக்குள்ள இந்த ஒத்துமை வரும்? ஆமா ஆமா நம்மளும் இந்து தான். இதை யாராவது யோசிக்கிறீங்களா? அப்போ ஒரு பெரும்பான்மை சமூகம், 3ல ஒருத்தன் எஸ்சி எண்ணிக்கையில, எனக்கும் அதனாலதான் முக்காவாசி ஜட்ஜி நீங்க தான். எந்த செக்ரட்டரி போனாலும் அவாதான் இன்னைக்கு பெரிய பிரச்சாரம் கிளப்புறான். டெல்லிக்கு போயேன் எல்லாம் சிகப்பு சிகப்பா அவாதான் இருப்பான் அப்படின்லாம் சொல்றான். அப்படி இருந்தும் நீங்க இப்படி கிடைக்கிறீங்க. அப்போ ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாத்தி மாத்தி உதவி செய்யலனா எப்படி இந்த திருட்டு திராவிட கும்பல இருந்து நாம தப்பிக்க முடியும்?
எப்படி முடியும்? ஏற்கனவே என்ன சங்கிம்பா, நான் வர சொல்ல கூட சொன்னேன், ஆமாடா சங்கி தான், இப்ப என்னடா உனக்கு என்னடா சங்கி, ஏய் நீ எவ்வளவு பெரிய சங்கின்ற, அதை விட பெரிய சங்கி நான்டா, இப்ப என்னடா உனக்கு? கன்சிராம் அவர்கள் ஒன்றை சொல்லுவார், எதனையும் பயன்படுத்தலாம் நம் சமூக விடுதலைக்கு. இன்னைக்கு இத்தனை அந்தனர் பிராமணெல்லாம் வந்திருக்கோம்ல, நீங்க இதுக்கு முன்னாடி இந்த குறிஞ்சாங்குளத்தை கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஒரு 4 பேரோட கழுத்தை அறுத்து அவன் ஆணுறுப்பை மாத்தி மாத்தி வச்சான்ற செய்தியாவது நீங்கள் வாழுகின்ற தமிழ்நாட்டில் இந்த கொடுமை நடந்தது அப்படிங்கிறதா உங்களுக்கு தெரியுமா? அதால உங்களை மட்டுமே பார்க்காம, அத்திம்பேரை மட்டுமே பார்க்காம, அவாலை மட்டுமே பார்க்காம இந்த உலகத்தையும் நீங்க பாருங்க. அப்படி நீங்கள் இந்த உலகத்தை பார்க்கிற போது இந்த உலகமும் உங்களை பார்க்கும். இல்லைனா அதுவரை ஒண்ணுமே நடக்காது. இப்படி இன்று வரை இந்த கோயில் கட்டப்படாமல் இருக்கிறது. நம்ம அர்ஜுன் சம்பத் அண்ணா ஒரு உறுதிமொழியை தரட்டும். வாங்க, என்ன கூப்பிட்டீங்கல்ல, வாங்க. அண்ணா குருமூர்த்தி என்ன கூப்பிட்டாருல்ல, இப்ப பதில் சொல்லுங்க. இப்பதான் அந்த மார்ச் அந்த குறிஞ்சாங்குளம் நினைவு நாள் போச்சு. அடுத்த ஆண்டுக்குள்ள இந்த கோயிலை கட்டி தருவோம்ன்ற உறுதியோ இல்லை நீங்க என்ன பதில சொல்றீங்க நான் பார்ப்போம். நீங்க பேசுங்க. சொந்த தேசத்தின் மக்கள் இதோ சொல்றீங்களே, பாரத், எப்பா தண்ணி இல்ல, அதை சொன்னாலே நமக்கு தொண்டை அடிக்குது. பாரத் மாதா கி ஜெய்ன்னு அடி வைத்து கத்துறீங்கல்ல, இந்த பாரத மண்ணில் உங்கள் வார்த்தையில் சொல்கிறேன், இந்த பாரத மண்ணில் ஏதோ தமிழ்நாட்டில் கோயில்பட்டி என்ற வட்டத்தில், திருவேங்கடம் வட்டத்தில், குறிஞ்சாங்குளம் என்ற ஊரில் பிறந்த மனிதர் கொலை செய்யப்படுகிறான். சொந்த ஊரில் அவனை புதைப்பதற்கு இடம் கிடைக்கல தெரியுமா? ஒரு குழிய 2 குழிய தோண்டி ஒரு குழியில 2 பிணம். டேய், யாரோட ஊர்ரா அது? ஒரு காலத்தில் இங்கே இருக்கிற எல்லா நிலங்களையும் நாங்க வச்சிருந்தோம். இன்னைக்கு எங்களுக்கு புதைப்பதற்கு குழிக்கு இடம் இல்லை. எங்கிருந்தோ வந்தவர் 2 ஏக்கர்ல படுத்துன்னு இருக்கிறார். பெருமையா சொல்றான், கருணாநிதி அவர்கள் இருக்கும் போதும் போராடினார், கருணாநிதியின் பிணமும் போராடுகிறது. யாருக்குடா போராடுது? இருக்கும்போது அவர் அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் போராடி இருப்பாரு. செத்த பிறகு அவருக்காக போராடினாரு. இது என்ன பெருமை மயிறு? பாமக மட்டும் ஒத்துழைக்காவிட்டால், அந்த நீதிமன்றத்தில் போட்ட வழக்கை வாபஸ் வராமல் இருந்திருந்தால் பேசியிருப்பியா? எங்க அப்பா செத்த பிறகும் போராடி நிலத்தை வாங்கினாருன்னு. அப்போ இங்கே தமிழர்கள் நாங்கள் இறந்தால் எங்களுக்கு சுடுகாடு மறுக்கப்படுது, புதைப்பதற்கு குழி மறுக்கப்படுது. எத்தனை பேர் கேட்டீங்க சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க. ஆக ஏழைக்கு இறங்குன்றார். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஏழைக்கு இறங்கணும். என்னைக்காவது வீட்டு படியை விட்டு இறங்கி வந்து ஏழைக்கு இறங்கி இருப்போன்னு உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நான் யாராவது இங்க அவாளை பத்தி இவாளை பத்தி ஏதாவது மனசுக்கு ஏதாவது வருத்தமா பேசியிருந்தா பரவாயில்ல. ஏன்னா நாங்க வந்து அடிபட்டு கீழே இருக்கிறோம். நாங்க வெடிக்கிறோம்ல, வெடிக்கிறோமா இல்லையா? என் மேல 10 பேர் படுத்து கொண்டு இருக்கிறான். நான் நாகரிகமாலாம் பேச முடியாது. இறங்கடம் மயிறு, ஏன் மேல 10 பேர் படுத்துனுக்கிற அப்படின்ற வலியை உணர்ந்த சமூகம் இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. உங்கள் மீது ஒரு அந்த மாதிரி ஒரு புற அழுத்தம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்களும் வெடித்தாக வேண்டும். இயற்கை வெடிப்பதற்கான சூழ்நிலையை உண்டு பண்ணும். ஆனா நீ தான் வெடிக்கணும். புரியுதா?